வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கேரட் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிகினர்ஸ் வந்து தண்ணி அளவெல்லாம் இந்த அளவு வைங்க, இல்லாட்டி கொஞ்சம் காய் ரொம்ப வெந்த மாதிரி இருக்கும். ரொம்ப வெந்த மாதிரி இருந்தால் காய் வந்து நல்லா இருக்காது. கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். இது இப்போ இன்க்ரீடியன்ஸ் அளவு பார்த்துடலாம்.
இது வந்து ஒரு அரை கிலோ கேரட்டு, அதுக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் இப்படி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம். இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். மரசேக்கு கடலை எண்ணெய், கடுகு உளுந்து இவ்வளோ போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வந்து நல்லா வதக்கிக்கோங்க. லைட் ப்ரௌனிஷ் ஆகிறப்ப கேரட் போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் போட்டுடலாம். நைஸ் உப்பு கொஞ்சம் போடுறேன். உப்பு கொஞ்சம் வீட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரமும் சேர்த்துங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாய் ஒன்று கம்மி பண்ணிக்கோங்க. இது இப்போ லைட் ப்ரௌனிஷாக வருது. இந்த ஸ்டேஜில் வந்து கேரட் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இல்லாட்டி வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் பச்சை மிளகாய் வந்து இதுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். காய்கள் வந்து எப்பயும் கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதங்கிடுச்சுன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு வரும். அதனால காய் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதக்கிடுங்க. காயை வந்து தனியாக வேக வச்சு அப்படி தாளிப்பாங்க. அதை விட இது வந்து நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இந்த கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். எந்த காயினாலும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேகிறப்ப தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். தண்ணி ஊற்றணுன்னா கொஞ்சம் இந்த தண்ணி எடுத்து கொஞ்சம் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டுன்னு. இன்கேஸ் உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வேணாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் போடல, அடுத்த வேலையும் சாப்பிடணும் அப்படிங்கிறங்காட்டி தேங்காய் போடல. நீங்கள் வந்து அப்பயே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தேங்காய் வந்து நல்லா துருவி போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து வெந்தோன்னா பார்க்கலாம். இதுக்கு வந்து மூடி வச்சிடலாம். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் வந்து கேப் விட்டு பண்ணுங்க. இப்போ வெந்தோன்னா பார்க்கலாம். இது இப்போ பார்க்கலாம். சுண்டிருச்சு.
காய் வந்து கரெக்டாக வெந்திருக்கும். பிகினர்ஸ் வந்து எப்பயுமே வந்து காய் வந்து பொரியல் பண்ணுறீங்கன்னா அந்த கிளாஸ்னால் கிளாஸ் அளவில் வந்து தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் வந்து அதிகமாகாது. காய் வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு கரெக்டாக இப்படி வந்து அழுத்தி பாருங்கள். கரண்டிலேயே இப்படி அழுத்தி பார்த்தா கரெக்டாக கட் ஆகும். இப்படி கட் ஆகும், ஈஸியாக கொஞ்சம் கட் ஆகுது பாருங்கள். இது வந்து கரெக்டாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்திருக்கு. இது இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி செட்டிநாடு கொடி ரெசிபியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்க்கலாம். இந்த கால் வெடிப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழ சாறு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இது எல்லாமே கொஞ்சம் வந்து நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கிற தண்ணி, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குல்ல, அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற தண்ணியில் இதெல்லாம் போட்டுட்டு கால் வந்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு, இந்த முட்டிங்கால் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. பக்கெட்டில் வந்து போட்டு காலை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஊற வச்சிருங்க. ஊறினோன்னே நல்லா வந்து அந்த வெடிப்பில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். அப்போ வந்து நல்லா ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா, கொஞ்சம் இந்த மழை காலத்தப்ப ரெண்டு நாள் பண்ணுங்க. இல்லாட்டி ஒரு மூணு நாள் நாலு நாள், ஒரு வெடிப்பு அதிகமாக இருக்குன்னா ஒரு நாலு நாள் அந்த மாதிரி பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் படுக்க தூங்க போகிறப்ப அந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா கால் நல்லா சுத்தமாக இருக்கும். நம்ம நடக்க மாட்டோம். அதுக்கப்புறம் ஒரு எயிட் ஹவர்ஸ் தூங்குறப்ப, செவன் ஹவர்ஸ் தூங்குறப்ப க்ளீனாக வந்து அந்த காலை வந்து தொடச்சிருங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கிட்டு படுங்க. சூப்பராக வந்து ஒரு டூ வீக்ஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா தெரியும். இது பண்ணுறப்ப இந்த காலில் இருக்கிற வெடிப்பு வந்து நல்லா போயிடும். கால் வெடிப்பு இந்த குளிருக்கெல்லாம் ஒரு மாதிரி வலி எடுக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த வெடிப்பெல்லாம் போயிடும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேரட் பொரியல் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இன்கேஸ் உங்கள் இது பச்சை மிளகா வந்து காரம் அதிகம்னா வீட்டில் குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா காரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மிளகா அளவு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பிகினர்ஸ் வந்து தண்ணி அளவெல்லாம் இதில் எந்த அளவு காமிக்கிறோமோ அந்த அளவு ஊற்றுங்க. இல்லாட்டி ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி இருக்கும். செவன்ட்டி பர்சன்டேஜ் வேகிறப்ப தான் வந்து காய் வந்து உடம்புக்கும் நல்லது, அதோட சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். செட்டிநாடு கொடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து என்னோட தீபாவளி சாரீ. நான் வந்து காஞ்சிபுரம் பாபுஷால எடுத்தேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இது ப்ரைஸ். கட்டியிருந்த அந்த ஸ்டஃப்போட ஒரு உறுத்தலே இல்லாமல் நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. எப்படி இருக்குன்ட்டுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். செட்டிநாடு கொடி ரெசிபி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கலாம்.